அரசூர் அருள்மிகு ஸ்ரீ திருவாலீஸ்வரர் திருக்கோவில் வானர அரசன் வாலி பிரதிஷ்டை செய்து கட்டிய திருக்கோவில். பதினாறு பட்டைகள் கோணங்கள் கொண்ட லிங்க வடிவமாக இங்குள்ள சிவன் காட்சியளிக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்து அரசூர் கிராமத்தில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ திருவாலீஸ்வரர் சமேத சௌந்தரவல்லி திருக்கோவில். பூவுலகில் ராட்சசர்கள் அதிகம் வசித்து வந்த காலகட்டத்தில் அகத்திய மாமுனிவரும் பரத்வாஜரும் வானர தலைவன் வாலியும் இந்த பகுதியில் இருந்து வந்துள்ளார்கள். அவர்கள் தினந்தோறும் சந்தியாவந்தனம் போன்ற தெய்வ பூஜைகள் செய்து வந்துள்ளனர். விஷ்ணு பக்தரான பரத்வாஜர் வைணவ ஆலயங்களிலும் அகஸ்திய மாமுனிவர் மற்றும் வாலி ஆகியோர் சிவாலயங்களை அமைத்து வழிபட்டு வந்துள்ளனர். அகஸ்தியர் கட்டிய ஆலயங்களில் அகஸ்தியர் பூஜை செய்ததால் அவரது திருநாமத்தில் சிவன் அழைக்கப்படுகிறார். அதேபோன்று வாலி கட்டிய கோவில்களில் அவரது பெயரிலே திருவாலீஸ்வரர் என்ற நாமத்துடன் அழைக்கப்படுகிறார். வாலி தன் பக்தியின் வலிமையையும் பொறுப்புணர்ச்சியும் தன்னம்பிக்கையையும் எடுத்துக்காட்டிய புண்ணிய ஸ்தலமாக இது விளங்குகிறது. வாலி கிஷ்கிந்தாபுரிக்கு பேரரசனாக இருந்தாலும் தான் தனிப்பட்ட முறையில் வழிபட சிவன் கோவில் ஒன்று வேண்டும் என்று தானே அதனை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் எனவும் கருதி பல ஊர்களை தேடி வந்தபோது அரசூர் என்ற இடத்தை தேர்ந்தெடுத்து தங்கி தினமும் நீராட வானரப்படைகள் மூலம் ஒரு குளமும் அமைத்து இங்கு கோவில் கட்டினான். பிற்காலத்தில் இதுவே வாலி தீர்த்தம் எனவும் வழங்கப்படுகிறது. பதினாறு பட்டைகள் கொண்ட சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து நாம் பதினாறு செல்வங்களை பெற்றிருக்கிறோம் என்கிற தத்துவம் கொண்ட சிவலிங்கமாக இது திகழ்கிறது. பதினாறு பட்டைகள் கோணங்கள் கொண்ட சிவலிங்கமாக சிவன் காட்சியளிக்கிறார். கோவிலில் மூலவராகவும் உற்சவராகவும் ஸ்ரீ திருவாலீஸ்வரர் உள்ளார். ஆலயத்தின் அம்பாளாக ஸ்ரீ சௌந்தரவல்லி என்ற திருநாமத்துடன் வீற்றிருக்கிறாள். கோவிலின் தலவிருஷமாக எட்டி மரமும் நாவல் மரமும் உள்ளது. விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், நடராஜ பெருமாள், பஞ்சலிங்கங்களும் அமைந்துள்ளது. ஸ்ரீ காளஹஸ்தி, காஞ்சிபுரம், திருவானைக்கா, காசி ராமேஸ்வரம் உள்ளிட்ட ஐந்து ஸ்தலங்களில் உள்ள பஞ்சலிங்கங்கள் வடிவில் சிவபெருமான் இங்கு அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை மற்றும் கால பைரவர் உள்ளிட்ட சாமி சிலைகள் பல்வேறு அழகிய வடிவிலான சிற்பங்கள் கலை நயத்துடன் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பிரதோஷ வழிபாடு, கார்த்திகை மாத சோமவார பூஜை, தனுர் மாத பூஜை, நவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாணம், ஐப்பசி அன்னாபிஷேகம், விநாயகர் சதுர்த்தி முதலிய பூஜைகள் விசேஷமாக நடைபெறுகின்றது. திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வேண்டினால் உடனடியாக திருமணம் நடக்கும். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இத்தலத்தினை தரிசித்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. இக்கோவிலானது காலை எட்டு மணி முதல் பகல் பத்து மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் திறந்திருக்கும்.
சென்னை கோயம்பேட்டிலிருந்து பொன்னேரி வழியாக ஐந்து கிலோமீட்டர் வந்து அரசூர் கிராமத்தை அடைந்தால் அருள்மிகு ஸ்ரீ திருவாலீஸ்வரரை தரிசிக்கலாம்.
அன்னதானம் வழங்கி பக்தர்களுக்கு சிறப்பித்தனர்.